ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ தான். மத்தியானத்துக்கு மேலே லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு பக்கெட்டில் தண்ணி ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். கிச்சன் யூட்டிலிட்டி ஏரியாவிலேயே போகலாம், வெஜிடபிள்லாம் வெளியிலேயே வந்து வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதில்ல. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து காஞ்சிருக்கு அப்படின்ட்டு. வாங்கி ரெண்டு நாள் தான் ஆகுது. பட் இருந்தாலும் வந்து அது ஃப்ரெஷ்ஷாக நம்ம செடியிலேருந்து பொரிச்சதில் பொரிச்சப்போ வந்து பார்த்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். ஆனால் எங்கே ட்ராவல் பண்ணி வந்து அதுக்கப்புறம் இவங்க கடையில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வாங்கிட்டு வந்த ரெண்டு நாள்லேயே பாருங்கள் எவ்வளோ வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் காஞ்சாலும் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறத விட இது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம காஞ்சிருந்தாலும் அந்த காயோட வாசம் இருக்குது இல்லையா, அது வந்து மாறாமல் இருக்கும். ஸோ அதனால் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும் எது செஞ்சாலுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னவன் வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கான். ஆக்சுவலாக இந்த பால்கனியில் வந்து தண்ணி ப்ராப்பராக வந்து இது பண்ணணும். இங்கேருந்து தண்ணி வந்து கீழே சிந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து ஷெட்டு இருக்குது, அதுக்கப்புறமா செவுத்துலலாம் தண்ணி படும். அதனால் இதை வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் வைப் மட்டும்தான் பண்ணி க்ளீன் பண்ணணும். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றுனேன்னா கரெக்டாக ஊற்றுவேன். ஸோ வந்து அவன் கொஞ்சம் கீழே சிந்தி சிந்தி தான் ஊற்றுனான். கீழே சிந்தினது எல்லாமே நான் வந்துட்டு மேட் போட்டு வைப் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பாத்திரம்லாம் வந்து எடுத்து அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு ஈவினிங் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணணும், ஆல்ரெடி வந்து பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சடனாக வந்து பிரேக் போட்டு அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ரிவர்ஸாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் அப்படியும் பண்ணவும் முடியாது. சடனாக வந்து ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு பழக்கத்தையோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருக்கிறது திடீர்னு வந்து ஸ்டாப் பண்ணுறது கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அதை ஸ்டாப் பண்ணி, அதாவது அதனோட ஃபோர்ஸை வந்து குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதுக்கப்புறம் தான் அந்த பழக்கத்தை விட முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சுகரை வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, சுகர் வந்து சுகர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரெகுலராக சுகர் சாப்பிட்டுட்டு தான் இருப்போம், ஸ்வீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு தான் இருப்போம். அது சடனாக வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறது மைண்ட் மைண்டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ண முடியாது. எப்படியும் வந்து அந்த அதை மிஸ் பண்ணிடுவோம், இடையில வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடும், கண்ட்ரோல் மிஸ் ஆகிடும். ஸோ அதனாலேயே வந்து பல பேர்த்துக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவ்வளோதான், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலே வந்து லாஸ் ஆகிடும். நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். அதாவது டூ டேஸ் ஒன்ஸ் வந்து சுகர் வந்து சாப்பிட்லாம், அல்லது ஒன் வீக் வந்து ஒரு டைம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒன் மந்த் ஒருக்கா ஒரே ஒரு நாள் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணி அதில் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி என்றைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக விடுறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம கான்ஃபிடென்ட்டு லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு ஆப்போசிட் ரியாக்ஷன் வந்து எதுலையாவது ஒன்று காமிக்கும். அதாவது சுகர் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பயங்கரமாக ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க மேலே கோவப்படுவோம், ஜஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது அது வேறு விதத்தில் வந்து ரியாக்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால் எதையுமே டக்குன்னு எதா ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸோ அல்லது எது எதுனாலும் நம்ம டக்குன்னு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். போக போக அதை ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டாப் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறமா துணியெல்லாம் வார்ட்ரோப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பையனை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரக்காக கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.